எது சரிங்கிறது தெரியும், பொறுமையாக இரு. சென்னை நங்கநல்லூரில் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி விக்கிரகம் ஸ்தாபிக்கப்பட்டு நிர்மாண பணிகள் நடைபெற்று வந்த சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருட ஆரம்பம். தரிசனத்துக்காக தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து சென்றனர். அப்போது ஒரு நாள் காஞ்சி மகா சுவாமிகளை தரிசித்து ஆசி பெறச் சென்றிருந்தார் ஒருவர். சுவாமிகளை நமஸ்கரித்து எழுந்தார். சுவாமிகளுக்கு என்ன அவரையும் ஆஞ்சநேயர் ஆலய நிர்மாண விஷயமும் நன்றாகவே தெரியும். ஆதலால் சேமமா இரு, இப்பவே நிறைய கூட்டம் வருதா இங்க வரவாள்லாம் சொல்லின்னு இருக்கா, பெரிய ஆஞ்சநேயர்னா அதான் அப்படி ஒரு ஆகர்ஷண சக்தி இருக்கு என்று ஆசீர்வதித்து விட்டு, பெரிய சுவாமி ஆச்சே, அவர் சாப்பிட்றதுக்கு தினமும் நிறைய நிவேதனம் பண்ணணுமே என்று கவலையுடன் கேட்டார். உடனே தினமும் ஒரு மூட்டை அரிசி வெடித்து நிர்வகிக்கிறோம் என்றார் அவர்கள். சுத்த அன்னமாகவா? இல்லை பெரியவா, சித்தாரணங்களாக கலந்த சாத வகைகள் தயார் செய்து நிவேதனம் பண்றோம். என்னென்ன பதார்த்தங்கள் பண்றேன்? காலையிலிருந்து வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், புளியோதரை, மின்ஹோரை, தயிர் சாதம் மாற்றி மாற்றி பண்ணுறோம் பெரியவா. அவ்வளவையும் வாங்கிக்க நிறைய பக்த ஜனங்கள் வராளா? அபரிதமான கூட்டம் வர்றது பெரியவா, அத்தனை பிரசாதமும் செலவாயிடுறது என்றார் பெருமையுடன். பெரியவா சற்று மௌனமாக இருந்துவிட்டு, பிரசாதங்களை எப்படி கொடுக்கிறேன், துளி போறோமா இல்லை நிறையவா என்று கேட்டார். அவ நான் மிக பெருமையாக சுவாமிகளிடம் கையிலே வாழை இலையை கொடுத்து வாரி கொடுக்கிறோம் பெரியவா என்றேன். உடனே சுவாமிகள், அதை நானும் இங்கு வரவா மூலம் கேள்விப்பட்டேன், அது இருக்கட்டும், உன்னை ஒன்று கேட்குறேன், சுவாமி பிரசாதத்தை துளியுண்டு பிரசாதமாக கொடுக்கறது சரியா, இல்லை சாப்பாடு மாதிரி நிறைய கொடுக்கறது சரியா என்று கேட்டார் ஆர்வமுடன். எனக்கு என்ன பதில் சொல்வதென்றே புரியவில்லை, குழம்பி போய் மௌனமாக நின்றிருந்தேன் என்றார் அவர். அந்த மாமுனிவர் சிரித்துக்கொண்டே, என்ன இப்படி ஸ்தம்பிச்சிட்டு நின்றுட்டியே, நானும் உன் மூலியமா தெரிஞ்சுக்கணும் தானே இதை கேட்கிறேன் என்று மீண்டும் கேட்டார். நான் அவர் தயங்கியபடி பவ்யமாக, இல்லை பெரியவா, கோயிலுக்கு வர பக்த ஜனங்களே ரொம்ப தூரத்திலிருந்து கூட வந்துட்டு இருக்கா, பசியா இருப்பா, அதனால தான் பிரசாதத்தை நிறைய அள்ளி கொண்டு என்று நான் முடிப்பதற்குள் சுவாமிகள், நீ நினைக்கிறது எனக்கு புரியுது, பிரசாதத்தை பிரசாதமாக கொஞ்சமாக கொடுத்துட்டு பசிக்கிறவாளுக்கு உட்கார வச்சு சாப்பாடு போடுறதுதான் சரியா இருக்குமோன்னு எனக்கு தோன்றது என்று நிறுத்தியவர், நம்ம பண்டிதர்களும் வேத சாஸ்திரிகளும் இப்படி பண்ண அப்படி பண்ணாதேன்னு சொல்லி வச்சிருந்தாலும் எத்தனையோ விஷயங்களை அனுபவ உண்மையாக பார்த்தால்தான் தெரிஞ்சிக்க முடிகிறது என்று பட்டும் படாமலும் சொல்லவே எனக்கும் அவருக்கும் ஒன்று புரியவில்லை. நான் மிக குழப்பத்துடன், அவர் அந்த பக்தர் மிக குழப்பத்துடன், எனக்கு புரியலையே பெரியவா, எது சரி, பிரசாதத்தை கொஞ்சமாக அளவாக கொடுப்பதா நிறைய கொடுப்பதா, நீங்கள் உத்தரவு பண்ணணும் என்றார் அவர் பணிவாக.
அப் அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை, எது சரிங்கிறத அனுபவ சித்தாந்தமாக நீயே ஒரு நாள் தெரிஞ்சுப்ப, அது வரைக்கும் பொறுமையாக இரு என்று முடிவை சொல்லாமலேயே உத்தரவு கொடுத்து விட்டார் அந்த மாமுனிவர் பெரியவா. தற்போது பாண்டிச்சேரி திண்டிவனம் ப மார்க்கத்தில் பஞ்சவடி என்னும் இடத்தில் பதினாறு அடி உயர பஞ்சமுகா ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஆலயம் ஒன்றை நிர்மாணித்து வருகிறார் அவர். கட்டுப்பாணிகள் நடைபெற்றன கட்டுப்பணிகள் நடைபெ கட்டுமான பணிகள் நடைபெற்றன. இங்கும் பக்தர்களுக்கு கையில் வாழை இலை கொடுத்து போதும் போதும் என்கிற அளவுக்கு பிரசாதங்கள் கொடுப்பது வழக்கம். சில நேரம் தானே கொடுப்பதும் வழக்கம், சில நேரம் அவரே கொடுப்பதும் வழக்கம் என்கிறார். சமீபத்தில் ஒரு நாள் சுவாமிக்கு நிவேதிக்கப்பட்ட பிரசாதங்களை நிறைய அள்ளி கொடுத்து கொண்டு இருந்தார். ஒரு இலையில் கதம்பம் சாம்பார் சாதம், மற்றொன்று இலையில் தயிர் சாதம் என விநியோகித்து கொண்டு இருந்தார். அமர்ந்து பிரசாதங்களை சுவைத்து கொண்டு இருந்த நான்கைந்து பேர் அவரிடம் வந்தார்கள். அதில் ஒருவர் சீரியஸாக, சாம்பார் தயிர் சாத பிரசாதமெல்லாம் நிறையவே தரீங்க, வாய்க்கும் ரொம்பவே நல்லா இருக்கு, இருந்தாலும் ஒன்று சொல்கிறோம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்க ஒரு பொரியலும் தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் உரப்பாக ஊறுகாயும் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் என்றார். உடனே அவருக்கு தூக்கி வாரி போட்டது. உடனே என் நினைவுக்கு வந்தது தொண்ணூற்றி மூணாம் வருடம் காஞ்சி ஸ்ரீ மடத்தின் தீர்க்கதரிசியான மகா சுவாமிகள் சொன்ன நிதர்சன வாக்கியம். அப்படி இல்லை அப்படி இல்லை, எது சரிங்கிறத அனுபவ சித்தாந்தமாக நிறை நீயே ஒரு நாள் தெரிஞ்சுப்ப, அது வரைக்கும் பொறுமையாக இரு. பிரசாதத்தை பிரசாதமாக கொஞ்சம்தான் கொடுக்க வேண்டும் என்பதை அனுபவ சித்தாந்தமாக இப்போது அவர் தெரிந்து கொண்டு விட்டேன் என்று கூறுகிறார். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.